உங்க கண்ணுக்கு முன்னாடி நடக்கிற தவறுகளை நீங்க தட்டி கேட்டீங்கன்னா கண்டிப்பா கொல்லப்படுவீங்க.
இந்த வீட்டு பையன் அரிசி பையன், இந்த வீட்டு பையன் அரிசி.
நேத்துக்கு கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடின ஜெகபர் அலி அவர்கள் படுகொலை. இன்னைக்கு மயிலாடுதுறை முட்டம் பகுதியில சாராயத்துக்கு எதிராக குரல் கொடுத்த 2 இளைஞர்கள் அருவாளால துள்ள துடிக்க ஓட ஓட வெட்டி கொண்டு இருக்காங்க.
மனசு வரலைங்க. ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக நாங்களும் தூங்காமல் சுற்றி ஆயிடுச்சு எங்களுக்கு என்ன மாதிரி தெரியல.
காவல்துறை ஒரு குற்றம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அதை பிடிக்குமா, இல்ல குற்றம் நடந்ததுக்கு அப்புறம் தான் அந்த இடத்தையே போய் ஆய்வு செய்வாங்களான்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. தமிழ்நாட்டுல காவல்துறை என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கு?
தலைவிரித்தாடும் சாராய வியாபாரம், கோவில் தெருவுக்குள்ளேயே இரவு பகலாக சரக்கு. தட்டி கேட்ட கல்லூரி மாணவர்கள் நடு தெருவிலேயே நடந்தேறிய கொடூரம். மயிலாடுதுறையை பரபரப்பாக்கிய சம்பவம்.
தமிழ்நாட்டுல அடுத்தடுத்து வியக்க வைக்கிற அளவுக்கு நடந்துகிட்டு இருக்கிற சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள், இங்க அரசாங்கமும் அதிகாரமும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு தெரியல. ஹே காய்ஸ், நான் உங்கள் Mutharasu Pavendhan and welcome to Mr Peak. Mayiladuthurai பக்கத்துல இருக்கிற முட்டம்ங்கிற ஊரோட வடக்கு தெரு பகுதியில ராஜ்குமார், மூவேந்தன், முனுசாமி, தங்கதுரைன்னு இவங்க 4 பேரும் தொடர்ச்சியா சாராய விற்பனை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இவங்க மேல பொதுமக்கள் யாராவது போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்கன்னு தெரிஞ்சிட்டாலோ, இல்லை இவங்களை வந்து இங்கெல்லாம் நீங்க சாராயம் விற்க கூடாதுன்னு சொல்லிட்டாலோ, அவங்களுக்கு கொலை மிரட்டல் கொடுத்து அவங்கள பயமுறுத்தி அவங்கள ஆஃப் பண்றது இவங்களோட வழக்கமா இருந்திருக்கு. இந்த நிலையில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காவல்துறை முட்டம் பகுதியில ஒரு ரைடு மேற்கொள்றாங்க. அந்த ரைடுல ராஜ்குமார் அவர்கள் சாராயம் வித்துக்கிட்டு இருக்கும் போதே கையும் களவுமா மாட்டுறாரு. அவரை கைது பண்ணிக்கிட்டு வந்த கொஞ்ச நாள்லயே, அதாவது நேற்றைய முன்தினமே ராஜ்குமார் அவர்கள் ஜாமீன்ல வெளியே வர்றாரு. வெளியே வந்த அடுத்த நாளே மறுபடியும் அதே ஊர்ல அதே தெருவுல சாராயம் விற்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி சாராயம் வித்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு 17 வயசு சின்ன பையன், அந்த தெருவை சேர்ந்த ஒரு 17 வயசு சின்ன பையன் அவர்கிட்ட போயிட்டு, என்னண்ணே இங்கெல்லாம் வந்து சாராயம் வித்துக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டதுக்கு ஈவு இறக்கம் இல்லாம ஒரு சின்ன பையன்னு கூட பார்க்காம அடிச்சு துரத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த பையனோட வீட்டுக்கு போய் அந்த பையனை அடிச்சதும் இல்லாம அவங்களோட வீட்டையும் அடிச்சு உடைச்சிருக்காங்க. அந்த 17 வயசு பையனுக்கு ஆதரவா ஹரிஷ், ஹரிசக்தி அப்படிங்கிற 2 இளைஞர்கள் முன் வந்து ராஜ்குமாரை தட்டி கேட்கிறாங்க. இந்த நிலையில தான் ராஜ்குமார், மூவேந்தன், தங்கதுரை இவங்க 3 பேரும் சேர்ந்து அந்த 2 இளைஞர்களையும் கத்தியாலையும் அருவாளாலையும் துள்ள துடிக்க வெட்டி கொன்னு இருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் மயிலாடுதுறை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ஸ்டாலின் அவர்கள் அந்த ஊர்ல ஒரு ஆய்வு மேற்கொள்றாரு. அந்த பசங்களோட உறவினர்கள்ட்ட விசாரணை நடத்துறாரு. இதுக்கப்புறம் காவல்துறை ராஜ்குமார், தங்கதுரை, முனுசாமின்னு 3 பேரை கைது பண்ணியிருக்காங்க. இந்த குற்றவாளிகள் மேல ஏற்கனவே 8 புகார்கள் பதிவாகி இருக்குன்னு சொல்றாங்க. இந்த 8 புகார்களுக்கு அப்புறமும் அவங்க தொடர்ச்சியா அதே தப்ப திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட்ஸுக்கான மதிப்பும் தீர்வும் என்ன?
இவங்க மேல ஒரு சின்னதா புகார் கொடுத்துட்டாலோ இல்ல இவங்களை எதிர்த்து கேள்வி கேட்டுட்டாலோ ரொம்பவே ஈஸியா உன்னை நான் கொன்றுவோன்னு மிரட்டுற அளவுக்கு இவங்களுக்கு தைரியம் இருக்குன்னா இவங்களுக்கு பின்புலமா அரசியல்வாதிகளும் காவல்துறையும் இருக்கா? இத்தனை புகார்களுக்கு அப்புறம் 2 பேரை வெட்டி கொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்கள கைது பண்ணுவீங்கன்னா இதுவும் நிரந்தரமானதா, உண்மையானதா, இல்லை இதுவும் கண் துடைப்பு தானா? காவல்துறை உங்கள் நண்பன்னு ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா யாருக்கு நண்பர்கள்னு தான் தெரியல. ஒவ்வொரு தேர்தலையும் பூரண மதுவிலக்கு அமல்படுத்துவோம்னு பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாத்தி ஓட்டை வாங்கிக்கிட்டு ஆட்சி அதிகாரத்துல உட்காந்துக்கிறீங்க. ஆனா மக்களுக்கு கிடைக்கிறது என்னவோ ஏமாற்றம் மட்டும்தான். அப்படியே ஒருவேளை இந்த மாதிரி பிரச்சனை ஏதாவது வந்துருச்சுன்னா உடனே 5 லட்சம் 10 லட்சம் இழப்பீடை கொடுத்து அவங்க வாயை அடைச்சிடுறீங்க. 5 லட்சம் 10 லட்சம் இழப்பீடை உங்களால எளிதா கொடுக்க முடியுதுன்னா இந்த மாதிரி குற்றங்களை ஏன் உங்களால தடுக்க முடியல?